ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தவெக கட்சி முதல் மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று உடல்நிலை பரிசோதனை செய்து பயனடைந்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா வருகின்ற ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் ரசிகர்கள் மற்றும் தவெக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கொண்டாடப்பட இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நேற்று ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் ராணிப்பேட்டை நகர செ ராணிப்பேட்டை நகர சஞ்சய் மற்றும் நகர நிர்வாகிகள் ஆகியோர் ஏற்பாட்டில் முதல் மருத்துவ முகாம் நிகழ்ச்சிக்கு பிரபல தனியார் சிஎம்சி மருத்துவமனையின் அவசர சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் மருத்துவர் பாபு பாஸ்கர், தவெக கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை மோகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முகாமை தலைமையேற்று தொடங்கி வைத்ததோடு முகாமை பார்வையிட்டு முகாமிற்கு வந்துள்ள பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் என்பதை குறித்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களிடம் கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் நடைபெற்ற மருத்துவ முகாமில் சக்கர அழுத்தம், கொலஸ்ட்ரால், புறநோயாளிகளுக்கு காது, கண், மூக்கு, தொண்டை, உடலில் பல்வேறு குறைபாடுகளுக்கு உடனுக்குடன் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மூலமாக அனைத்து குறைபாடுகளை உடனுக்குடன் நிறைவேற்றி சிகிச்சை வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மருத்துவ முகாம் நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை, வாலாஜா, மாந்தாங்கல், அம்மூர், V C Mottur, SIPCOT, Lalapettai, Agravaram, Nellikuppam உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்வில் மேல்விஷாரம் நகர அஸ்கர் அலி, வாலாஜா நகரம் சதீஷ், வாலாஜா மேற்கு ஒன்றியம் சுரேஷ், திமிரி மேற்கு ஒன்றியம் மணிகண்டன், திமிரி பேரூர் விஜய் மற்றும் மாவட்ட இணை செயலாளர் காந்தி பிரசாத், மாவட்ட பொருளாளர் சுரேஷ், மாவட்ட துணை செயலாளர் அன்பு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ராஜலட்சுமி, முகமது யாசின், திரவிநாதன், மூசா மற்றும் பவானி, விக்கி, மகாவீர் என தவெக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.